Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கப் அரிசியும் தேங்காயும் வச்சு ஒரு அருமையான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் கேட்குற குழந்தைகளாகட்டும் இல்லை பெரியவங்களாகட்டும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம சொன்னாதாங்க தெரியும் அரிசியில் செஞ்சதுனே அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. சின்ன மூடி தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். இதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பச்சரிசி ரெண்டு மூணு டைம் தண்ணி விட்டு நல்லா கழிஞ்சிட்டு கொஞ்சம் கூட ஈரலாமல் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் காமிச்ச கப்பில் தான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். எல்லா பொருளும் நம்ம அதே கப்பில் அளந்து எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த பச்சரிசி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்தோம்னா அரிசி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டைமில் இப்போ நம்ம ஒரு ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பச்சரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பாசிப்பருப்பு சேர்த்தனா சரியானதாக இருக்கும். இந்த பாசிப்பருப்பு ரெண்டு மூணு டைம் நல்லா களைஞ்சிட்டு ஈரம் இல்லாமல் காய வச்சு சேர்த்துருக்கேங்க. இதுவும் நல்லா செவந்து பொன்னரமாக நல்லா வறுப்பட்ட மணம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். இப்படி வந்ததுக்கப்புறமா இதையும் நம்ம அந்த அரிசி கூட சேர்த்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா இலகுனதுக்கு அப்புறமா அதில் நம்ம ஏற்கனவே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து வறுப்பட்டு வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே நெய்யில் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி எந்த நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச கருப்பட்டி சேர்த்துருக்குறேங்க. ஒரு கப் கருப்பட்டிக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணுங்க. இங்கே கருப்பட்டின்னு இல்லை, நாட்டு சர்க்கரையிலும் செய்யலாம், வெல்லத்துலேயும் செய்யலாம். ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். அதே மாதிரி கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக பாகு பார்த்து கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். பக்குவம்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வடிகட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம பொடிக்கணும். பொடிக்கும் போது மிக்சர் ஜார் நல்லா ட்ரையாக இருக்கணும், துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி பருப்பு ஏலக்காய் அதில் சேர்த்துட்டு கொர கொரன்னு பொடிச்சு எடுக்கணுங்க. நம்ம வெள்ளை ரவை இருக்கு இல்லைங்களா, வெள்ளை ரவை பதத்தை விட இன்னும் கொஞ்சம் சன்னமாக நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்து வச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்குறத விட இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்க்கும் போது இப்போ நம்ம அரைக்கும் போது ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சோம்னா சாப்பிட்றதுக்கு தட்டுப்படும், நல்ல சுவையாக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்துனதுக்கப்புறமா இதை பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் அடிச்சிடுங்க. அப்போ தான் தேங்காய் முழுசாக அரைப்படாமல் அங்கங்கே அப்படியே தட்டுப்படுற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல சுவையாக இருக்கும். பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்துக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கங்கே லைட்டாக அப்படியே இந்த தேங்காய் துருவல் மாதிரி அங்கங்கே தட்டுப்படுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. முந்திரி சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருந்த கருப்பட்டி பாகு இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. சேர்க்கும் போது நல்லா ஆறுனதுக்கப்புறமாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த சைஸில் உருண்டைகள் வேணுமோ அந்த அளவுக்கு பிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கருப்பட்டி பாகை எல்லாத்தையும் ஒரே டைமில் சேர்த்தும் கலந்து எடுத்துக்கலாம். இல்லை நான் காமிச்சிருக்க மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தும் கலந்து எடுத்துக்கலாம். நான் அப்படியே பிசைய பிசைய கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கிறேன். இப்போ சின்ன சின்ன உருண்டைகளை பிடிச்சி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான arisi thaengaai laddu ரெடி. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் கேட்குற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வந்து arisi thaengaai laddu recipe try பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.